அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு நாள் பிறந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆன ஒரு சிசுவை, பச்சை குழந்தைய, அந்த குழந்தையினுடைய தாயே கொலை செய்திருக்கின்றார். இந்த கொலை என்னத்துக்காக நடைபெற்றதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை போகலாம். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவெட்டியில். அளவெட்டியில ஒரு ஆசிரியர், அவருக்கும் அவருடைய கணவன் மிருசுவிலை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இருவருக்கும் ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கின்றது. இது இரண்டாவது குழந்தை, பிறந்து நாற்பத்தைந்து நாள். நேற்று இரவு அவருடைய கணவர் வந்து தன்னுடைய தாய் வீட்டிற்கு மிருசுவிலுக்கு சென்றதாகவும், இரவு வேளையில் த அந்த குழந்தையுடைய தாய் வந்து கணவருக்கு அழைப்பை மேற்கொண்டு இவ்வாறு குழந்தை வந்து மூச்சு திணறல் காரணமாக கஷ்டப்படுகின்றது என்று கூறிய பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கின்றார், உடனே தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லுமாறு கூறியிருந்தார். அப்படி தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில கொண்டே சேர்க்கும் பொழுது குழந்தை இறந்து விட்டது. ஆனால் வைத்தியர்கள் அந்த குழந்தையை கவனித்த பொழுது அந்த குழந்தையினுடைய உடல்ல வந்து அடிகாயங்கள் காணப்பட்டிருக்கின்றது, காயங்கள். ஆகவே வை சந்தேகப்பட்ட வைத்தியர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அதாவது நாலா அதாவது நாலாம் தேதி நேற்று உடற்கூற்று பரிசோதனைக்காக என்ன செய்கிறார்கள், அந்த குழந்தையினுடைய உடலை அனுப்புகின்றார்கள். அவ்வாறு உடற்கூற்று பரிசோதனையின் போது என்ன தெரிய வருகின்றது சொன்னால், அந்த குழந்தையினுடைய கைகள் கால்கள் முறிக்கப்பட்டுள்ளன, அதோடு தலையிலும் பலத்த காயங்கள் காணப்படுகின்றன, உடம்பு ஃபுல்லா கண்டல் காயங்களும் காணப்படுகின்றன. ஆகவே உடனே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், போலீசாருக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த தகவலின் அடிப்படையில் போலீசார் தாயாரை கூப்பிட்டு விசாரித்த பொழுது ஆரம்ப கட்ட விசாரணையில் தாயார் கூறியிருக்கின்றார், இந்த குழந்தை இரவு இரவு தான் பால் கொடுக்க முற்பட்டதாகவும், அந்த வேளையில் அந்த குழந்தை பாலை குடிக்க மறுத்ததாகவும் அடம் பிடித்ததாகவும், ஆகவே தனக்கு கோபம் வந்து தான் அந்த குழந்தையுடைய கைகால்களை திருகியதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் அந்த குழந்தையை தான் கொல்லவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். பின்பு இவர்கள் போலீசார் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தாயையும் அரெஸ்ட் பண்ணி தந்தையையும் அதோட அந்த வேலைக்கு வந்த ஒரு பெண்மணியையும் அரெஸ்ட் பண்ணி இருக்கிறார்கள். இது ஒரு மிக கொடூரமான ஒரு செயல் ஒன்று. ஒரு தாய், இப்ப தாய் தாய் வேணாம், எங்களுக்கு ஒரு ஒரு பச்சை குழந்தை ஒன்று சொல்லி எங்கேயாவது அழுகிறத நாங்கள் பார்த்தோம்னு சொன்னாலே எங்களுடைய மனம் ஒரு துடி துடிக்கும். ஏன் இந்த குழந்தை அழுகிறது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு அடிக்கிறது என்று யோசிக்கையிலே ஏதோ எல்லாம் உடம்புல செய்யும். ஆனால் ஒரு தாய், அதுக்கு நாற்பத்தைந்து நாட்களே ஆனது, அந்த குழந்தையை எவ்வாறு அந்த கை கால்களை முறித்தார், தலையில் அடித்து எவ்வாறு கொன்றாள் என்பதை நினைக்கும் பொழுது உடம்பெல்லாம் ஏதோ செய்கின்றது. எங்களுக்கு இயற்கையால கொடுக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய கொடை எதென்று சொன்னால் இந்த குழந்தை. எத்தனையோ பேர் குழந்தை கல்யாணம் ஆகியும் பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் கோயில் வழியே ஆஸ்பத்திரி வழியே அலைந்து திரிவதை பார்க்கும் பொழுது இப்படியான ஒரு செயல்களில் செயல்களை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு கோபம் வரக்கூடியதான செயல்களாகத்தான் கணிக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இலகுவாக எதை பெறுகிறார்களோ அதனுடைய மதிப்பு தெரிவதில்லை என்பது இந்த செயல்பாடிலிருந்து தெரிகின்றது. ஊர்பட்ட மனிதர்கள் குழந்தை ஒரு குழந்தையாவது பெற்றுவிட வேண்டும் என்று சொல்லி அலைந்து கொண்டு திரியும் கட்டத்தில் தருணத்தில் இப்படியான ஒரு இயற்கையால் வழங்கப்பட்ட கொடையை உதாசீனம் செய்து கொலை செய்வது என்பது ஒரு பாரதூரமான ஒரு குற்றம். இந்த கொலையானது செய்த தாய் வந்து நான் நினைக்கின்றேன் ஒரு சரியான மனநிலையில் இருந்திருக்க மாட்டார் என்றுதான் எனக்கு தெரிகின்றது. என்றால் எந்த தாய் அந்த எவ்வளவு கொடூரமாக இருந்தாலும் ஒரு நாற்பத்தைந்து குழந்தையை கொல்வது என்பது எந்த தாயாலையும் முடியாத காரியம். தாய் மட்டும் இல்லை, ஒரு சராசரி மனிதனால சுய நிலை, அதாவது சராசரி மனிதனாக பார்க்கப்படுகின்ற மனநிலை சரியாக உள்ள ஒரு மனிதன் வந்து இந்த இப்படியான ஒரு வேலையை கடைசி வந்தாலும் சேர்க்க மாட்டான். இது தாய்க்கு வந்து ஏதோ பிரச்சனை இருந்திருக்க வேண்டும். ஆகவே இவ்வாறு பிரச்சனை இருந்தது என்பது இரண்டு பிள்ளைகள் பிறந்த கணவனுக்கு தெரிந்திருக்கணும். அப்படி பிரச்சனை உள்ள தாய் என்று சொன்னால் இரண்டாவது பிள்ளையை பெற்றிருக்க கூடாது. அப்படி பெற்றிருந்தாலும் அதை பார்ப்பதற்கு வேறு யாராவது ஒரு ஆளிடம் அவர் ஒரு ஆளுடைய உதவியை நாடி இருக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி அந்த குழந்தையை பெற்றிருக்கவே கூடாது. ஆகவே அனைவரும் விழிப்பாக இப்படியான விடயங்களில் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்களுக்கு குழந்தை தேவை என்று சொன்னால் பெற்றுக்கொள். குழந்தை பெறுவதென்பது பெறுவதென்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வளர்ப்பதென்பது சரியான பொறுமை தேவை. பாசம் என்று ஒன்று இருந்திருந்தால் இருந்தால் என்ன கஷ்டமும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் குழந்தைகள் பாசம் இல்லை என்று சொன்னால் அதை வளர்க்கிறது சரியான கஷ்டமா இருக்கும். இரவு நித்திரை முடிக்க வேண்டி வரும், குழந்தை அழும், கனநாள் நித்திரையை துறக்க வேண்டி வரும். ஆகவே ஒரு குழந்தை வளர்ப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுக்கு குழந்தை வளர்க்க முடியாது, நித்திரை தான் பெருசு, நாங்கள் நித்திரை முடிக்க மாட்டோம் அப்படி இப்படி என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டியது, குழந்தையை பெறாமல் விட வேண்டிய இருக்க வேண்டியது. ஸோ இப்படியான கேவலங்கட்ட செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வாய் பேச முடியாத, தன்னுடைய உணர்வுகளை வெளியே சொல்ல முடியாத இவ்வாறான ஜீவன்களை கொடூரப்படுத்துவ கொடுமைப்படுத்துவது என்பது மிகவும் பாரதூரமான ஒரு குற்றம். இதற்கு ஒரு தகுந்த ஒரு நடவடிக்கையை போலீசார் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையும். அந்த குழந்தை வந்து அந்த அவர் அவ்வாறு காய் கால்களை முறிக்கும் பொழுது எவ்வளவு கொடூரமான வேதனையை அனுபவித்திருக்கும் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு மட்டும்தான் தெரியும். ஆகவே இப்படியான செயல்பாடுகளிலிருந்து விலகி எங்களுக்கு குழந்தையை வளர்க்க முடியாவிட்டால் நாங்கள் திருமணம் செய்தாலும் குழந்தையை பெறாமல் இருக்கலாம். நன்றி.